எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். காலையிலே சமைச்சு முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணலைங்க. நான் அப்படியே வந்து பசங்களை ஸ்கூல் விட்டு வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சா அங்கே போயிட்டேன். கல் வேறு ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க, பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வரவே இல்லைங்க. ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு போல் தாங்க வந்தேன். வந்து கிச்சனை பார்த்தா சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம். கிச்சன் க்ளீன் பண்ணவே இல்லை. ஒரு மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு இருந்துச்சு. எனக்கு பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. இவ்வளோ பாத்திரம் இருக்குது, கிச்சனும் க்ளீன் பண்ணலாம், ஐயோ அடுத்த வேலை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. கிச்சனுக்கு ஒரு பார்வை பார்ப்பேன், அப்புறம் ஹாலில் போய் உட்காந்துக்குவேன், மறுபடியும் கிச்சனுக்கு வருவேன், மறுபடியும் ஹாலில் போய் உட்காந்துக்குவேன். இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நடந்துக்கிட்டே இருந்தேன். இது வேலைக்கு ஆகாது, எப்படினாலும் அந்த பாத்திரத்தை நம்ம தான் கழுவி ஆகணும், கிச்சனை நம்ம தான் க்ளீன் பண்ணி ஆகணும், அப்போ தான் அடுத்த வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கட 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 கடன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நைட்டு டிஃபன் செஞ்சுட்டு நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் தூங்கிட்டோங்க. இது அடுத்த நாள் காலையில் காலையில் வேகமாக பசங்களுக்கு சமைச்சு கொடுத்து விட்டுட்டு மதியம் வந்து நம்ம வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம தான் சமைச்சு கொடுக்கணும், கொத்தனார்களுக்கு. நம்ம சமைச்சு அவங்களுக்கு ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சு. சாம்பார், வேர்க்கடலை துவையல் சிம்பிளாக தாங்க நம்ம துவையல் அரைப்போம். அதுக்குள்ளே ரெசிபி நான் போட்டிருப்பேன். வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பூண்டு, சீரகம், கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு, தேங்காய், இவ்வளோ தாங்க அரைச்சி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலே சூப்பராக இருக்கும். இட்லிக்கு வச்சுக்கிறலாம், சாப்பாடுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நாங்கள் அரைச்சோம், அந்த துவையல் அரைச்சோம்னா நான் சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம், அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நாற்பத்தெட்டு நாளுக்கு கந்த சஷ்டி விரத பூஜை இருக்கும் இல்லையா, அதுக்குண்டான பூஜை வந்து நல்லபடியாக நம்ம முடிச்சாச்சுங்க. எல்லோருமே நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுளை நல்லபடியாக வேண்டியாச்சு. சாயந்தர டைமில் நம்ம அந்த சன்லைட் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போன தோணுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா சாயந்தர டைமில் நல்லா எனக்கு பிடிச்ச பாட்டு போட்டு நான் ஒரு அரை மணி நேரம் எங்கள் மாடியிலே தாங்க உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்த மணிக்கு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் தோணுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். Thank you friends.